கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் வேளாண் பொறியியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பாக பசுமை குடில் கட்டுமானம் மற்றும் பயிர் சாகுபடி குறித்த சிறப்பு பயிற்சி விரைவில் நடைபெற உள்ளது என பல்கலைக்கழகம் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. இந்த சிறப்பு பயிற்சியில் பசுமை குடில் அமைப்பு, கட்டுமான பொருட்களின் தேர்வு, பாசன முறை, தாவர மேலாண்மை, நோய் மற்றும் பூச்சி கட்டுப்பாடு, சந்தைப்படுத்துதல் போன்ற தலைப்புகளில் துறை நிபுணர்கள் விரிவாக வழிகாட்ட உள்ளனர். பயிற்சி அக்டோபர் முப்பது முதல் நவம்பர் இருபத்தெட்டு வரை நடைபெறும். இதில் கலந்து கொள்ள விரும்புவோர் தங்களின் பெயர், முகவரி மற்றும் தொடர்பு எண் உள்ளிட்ட விவரங்களுடன் அக்டோபர் முப்பதுக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பயிற்சியில் பங்கேற்க குறைந்தது பனிரெண்டாம் வகுப்பு கல்வி தகுதி அவசியம். மேலும் வேளாண், தோட்டக்கலை, பாலிடெக்னிக் அல்லது பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். பசுமை குடில் தொழில்நுட்பத்தில் தொழில் முனைவு வளர்ச்சி, புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் வணிக வாய்ப்புகள் குறித்தும் இந்த பயிற்சியின் மூலமாக வழிகாட்டப்படும். மேலும் விவரங்களுக்கு பேராசிரியர் மற்றும் தலைவர், மண் மற்றும் நீர்வள பாதுகாப்பு பொறியியல் துறை, வேளாண் பொறியியல் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், கோவை மூன்று. மின்னஞ்சல் S W C at T N A U dot A C dot in. தொலைபேசி ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது ஒன்பது எட்டு இரண்டு ஏழு ஏழு இரண்டு என தொடர்பு கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.